ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 96வது பாசுரம். இதுவும் வித்தியாசமான பாசுரம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வளரும் பிணி கொண்ட வல்வினையால் மிக்க நன்வினையில் கிளறும் துணிவு கிடைத்து அறியாது முடைத்தலை ஊன் தளரும் அளவும் தரித்தும் விழுந்தும் தனிதிரிவேற்கு உளரெம் இறைவர் ராமானுசன் தன்னை உற்றவரே. வளரும் பிணி கொண்ட வல்வினையால் மிக்க நன்வினையில் கிளறும் துணிவு கிடைத்தறியாது முடைத்தலை ஊன் தளரும் அளவும் தரித்தும் விழுந்தும் தனித்திரிவேற்கு உளர் எம் இறைவர் ராமானுசன் தன்னை உற்றவரே. கடைசி லைனில் இருக்கு பாருங்க, ராமானுசன் தன்னை உற்றவரே எனக்கு இறைவர் உளர், எம் இறைவர் உளர், எமக்கு இறையவர்களாக இருக்கிறார்கள் ராமானுஜனை அடைந்தவர்கள்னு முடிக்கிறார். மேலே என்ன எழுதுகிறார் பாருங்க. வளரும் பிணி கொண்ட வல்வினையால், வல்வினையான பாவங்கள், பிணி கொண்ட நோயை உருவாக்கக்கூடிய நோய்னா என்ன, உடம்பு மாத்திரம் இல்லை, மனத்துக்கான நோய்களையும் உண்டாக்க வல்ல வளரும் பிணி, அது வளர்ந்து கொண்டே இருக்கிற பிணி கொண்ட வல்வினையால் உருவாக்குவதற்கு அந்த நோய்களை உருவாக்கக்கூடிய சக்தி கொண்ட பாவத்தினால் மிக நன்வினை மிக்க நல்வினையில் கிளறும் துணிவு கிடைத்து அறியாது. நல்ல வினையில் நல்ல செயல்களில் கிளறும் துணிவு உற்சாகத்தோடு ஈடுபடுகின்ற எண்ணம் எனக்கு கிடைத்து அறியாது. எனக்கு எப்படி கிடைக்கும்னு தெரியல, எப்படி அதை அடையிறதுன்னு தெரியல. என்ன உற்சாகத்தோடு நல் செயல்களில் எப்படி ஈடுபடுவது என்று எனக்கு தெரியாது போயிற்று. அதுக்கப்புறம் முடைத்தலை ஊன் தளரும் அளவும் தரித்தும் விழுந்தும். முடைத்தலையூன் அப்படின்னு இந்த உடம்பை சொல்கிறார் அவர். இந்த முடைனா நாற்றம் வீசுகின்ற இந்த உடல், மாற்றம் வீசுகின்ற ரத்தம் மாம்சம் எல்லாம் இருக்கிற இந்த உடல், அதைத்தான் மொத்தமாக முடைத்தலை ஊன் தளரும் அளவும் தரித்தும் விழுந்தும். இந்த உடம்பு தளர்ந்து போகும்படியாக நான் ஏதோ ஜீவித்து கொண்டு ஏதோ வாழ்ந்து கொண்டு விழுந்தும் அப்படின்னா இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டும் தனி திரிவேற்கு ஒரு துணை இல்லாமல் திரிந்து கொண்டிருக்கிற எனக்கு. நம்ம எல்லாருமே இதான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது அப்படி அழகாக எழுதியிருக்கார். எப்படி எழுதியிருக்கார் பாருங்க. முடைத்தலை ஊன் தளரும் அளவும் தரித்தும் விழுந்தும் தனி திருவேற்கு ராமானுசன் தன்னை உற்றவர் எம் இறைவர் உளர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ராமானுஜரை சேர்ந்தவர்கள் எனக்கு இறைவர்களாக இருக்கிறார்கள், அதனால் எனக்கு ஒரு பயமும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறார். ராமானுஜர் இறைவர் அல்ல, நல்லா பார்த்துக்கோங்க. ராமானுஜரை உற்றவர்களே இவருக்கு இறைவர்னா ராமானுஜர் ஒன்றும் பெரியாள் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். புரியுது? மெசேஜ் என்னென்னா ராமானுஜ அடியார்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் திருவரங்கத்தமுதனார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை ஒரு முழுசாக படிச்சுடலாமா? வளரும் பிணி கொண்ட வல்வினையால் மிக்க நல்வினையில் கிளறும் துணிவு கிடைத்து அறியாது முடைத்தலை ஊன் தளரும் அளவும் தரித்தும் விழுந்தும் தனி திருவேற்கு உளர் எம் இறைவர் ராமானுசன் தன்னை உற்றவரே. ராமானுசன் தன்னை உற்றவரே எம் இறைவன் உளர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.